ஆஸ்பத்திரியில இருந்து யாழ்ப்பாண ஆஸ்பத்திரி கொண்டு போகணும். அப்போ யாழ்ப்பாண ஆஸ்பத்திரி கொண்டு போனால் அங்கே வந்து அந்த கவனிப்பாரே இல்லையா. அப்போ கிளிநொச்சி ஆஸ்பத்திரியில் இந்த கால் எலும்பில் ஒரு எலும்பு சின்ன எலும்பு முறிஞ்சு வச்சுட்டு கம்பி வச்சுட்டு இந்த தசை வெட்டி இந்த வைக்கணுமெண்டாக்காண்டி கிளிநொச்சி ஆஸ்பத்திரிலேருந்து யாழ்ப்பாணம் அனுப்பினாங்க.
ம் ம் ம்
இப்போ கீழே வழியாக பார்த்தவங்க. ஆனால் யாழ்ப்பாணம் அங்கே கவனிப்பாரே இல்லை. அப்போ வழியில வந்து அவருக்கு அந்த நான் அந்த காட்டுல பார்த்தேன், காலமும் மத்தியானம் இரவு கண்டு 3 ஊசி இருக்கு. ஆனால் அவங்க ஒரு ஊசி தான் போடுறாங்க.
ம்
அதுல எழுதி இருக்கு வந்து 3 ஊசி, ஆனா ஒரு ஊசி தான் போடுறாங்க.
ஓ
2 ஊசி எங்க போகுதுன்னு தெரியல. இரவுல என்ன செய்யறாங்க, வெளியில கத்தேக்க ஊசியை போடாமல் நித்திர குளிசியை கொண்டு கொடுத்து விடுறாங்க. நித்திர குளிசியை கொண்டு கொடுத்தா அவன் சேர்ந்து 10, 11, 12 மணி ஆகும் மத்தியானம் விழும்ப.
அடப்பாவி. ம்.
அப்ப இதை பத்தி நான் அவங்களோட கதைக்க போவேன். நான் என்ன இப்போ இதை பற்றி டாக்டர் அவங்களோட கதைக்க போவேன். இப்போ அவங்க என்ன விட்டாங்க, டிக்கெட்டை வெட்டி விட்டாங்க, கிளிநொச்சி போ, இங்கே உனக்கு ஒன்றும் செய்யலாம், கிளிநொச்சி போன்னு கிளிநொச்சிக்கு அனுப்பி விட்டாங்க, திருப்பி அனுப்பி விட்டாங்க. நான் கிளிநொச்சிக்கு வந்து கிளிநொச்சி கூட்டி வந்து கிளிநொச்சியில் வந்து கிளிநொச்சியிலேயே இப்போ டாக்டர் ஆக்கள் சொல்லிச்சுன்னா நீங்கள் அவசரம் பண்ணீங்களா, அவன் இப்படி வழியில் கத்துறாரு ஒன்றும் செய்கிறாங்க இல்லை அப்படின்னு சொல்லிக்க.
அட கடவுளே.
அப்போ நான் சொன்னேன், நீங்கள் பேருந்து நான் பேருந்து சிவரோன்ட்ட வந்து கதைச்சிட்டு அப்போ நான் சொன்னேன், நீங்கள் உங்கள் டிக்கெட்டை ஒட்டிங்க, நான் ப்ரைவேட்டு கொண்டு வரேன். இப்போ சிவருவன் தான் பார்த்து கொண்டு இருக்கிறேன். எங்களுக்கும் சரியான கஷ்டம் தான், கடனை பட்டு வீட்டில் அம்மாட்ட அவன்கிட்ட
சிவருவன் என்று சொல்றது வந்து ஒரு புதுக்குடிப்பாள அவர்
இல்லை சிவருவன் அண்ணா
அந்த டாக்டர். ஆ சரி, அவர் ஒரு டிஎம்ஓ இருக்கிற அதான் கேட்டேன் நான். சொல்லுங்க.
இல்லை, அவர் டாக்டர் தான். இவங்க வேலையை சத்தியமூர்த்தி தானே அவர்கிட்ட வேலையை இதில் ஆயுதங்களை வச்சு திளைச்சி விட்டது.
யா யா.
நாங்கள் இப்போ சிவருவன் தான் வைத்தியம் பார்த்து கொண்டிருக்க ப்ரைவேட்டாக. நாங்கள் கடன்களை பட்டு எவ்வளோ கஷ்டத்தை பட்டு காலத்தோடுகளை கலட்டி வச்சு அடைய வச்சு தான் இப்போ மருந்து செய்து இருக்கிறோம்.
அப்ப இந்த கொடுமையெல்லாம் கேளுங்க, சனங்களை எல்லாம் கேளுங்க.
அப்போ
இலங்கையிலையும் கணவர் கேட்டோன்றிருப்பீர்கள், இங்கேயும் கேட்டோன்றிருக்கிறீர்கள். இப்படியான ஒரு அட்டுழியமா நடக்கிற ஒரு இதுகளுக்கெல்லாம் காரணமார் இந்த சத்தியமூர்த்தி என்ற இப்படியான ஒரு மனிதத்தை ஆட்சிக்குள்ள தான் இன்றைக்கு இவ்வளவு காலமா இந்த இறப்புகள் இதுகளெல்லாம் நடந்து கொண்டு இருக்குது. எல்லாத்தையும் கவனிங்க, ஒவ்வொருத்தர் சொல்றதையும் முறைப்பாடெல்லாம் கேளுங்க. ஒரு பெரிய ஆஸ்பத்திரியில என்னென்ன நடக்குது, அங்க என்னென்ன செய்யணும், உண்மையில இதுக்கெல்லாம் வந்து டாக்டர் ஆக்கள் ஒரு தலைமை தாங்கி இதுகளெல்லாம் புதிய நிர்வாகங்கள் எல்லாம் அமைச்சு ஒரு கட்டுக்கோப்புக்குள்ள கொண்டு இல்லை என்று சொன்னா ஒரு நியாய இல்லை என்ற மோசமான நிலைமையெல்லாம் மக்கள் சந்திக்க வேண்டி வரும். அது ஒரு பரிதாப நிலை. என்ன கணவருக்கு படுக்க இடம் இல்லாம இவ்வளவு அந்தரிக்குதுகள், இவ்வளவு செய்திகள் இப்படியான பாருங்க, இவ்வளவு ஒரு வேணுமன்ற வேலை என்ன ஒரு எலும்பு முறிவுக்கு விட்டுறவனுக்கு நித்திரையா குளிசையா கொடுத்து போட்டு அடுத்த நாள் ஒழும்பா விடுறாண்டா இவ்வளோ ஒரு கூடாத வேலை, ஒரு பெரிய வேலை செய்யற சரி செயலா இது? இது ஒரு தமிழ் மக்கள்கிட்ட ஒரு ஹாஸ்பிட்டலா இது?
அப்போ அங்கே அப்போ நர்ஸோட கதைச்சா என்ன இப்படி கவனின்னு சொன்னால், அப்போ நர்ஸ் மேலே என்ன பொறுத்தளவில் அவை தான் அந்த புரோக்கராக இருக்கிற ப்ரோடக்கு நீங்கள் இப்போ வெளியே கொண்டு போனீங்கன்னா அவை வடிவா பாப்பினா இன்ன இடத்துல அட்ரஸ் எல்லாம் அங்கே போகும்போது அவ நாங்கள் விரும்பின இடத்துக்கும் போக விடாமல் தாங்கள் அட்ரஸ் தந்து இந்த
எப்படி?
அப்ப உங்கள்ட்ட ஒரு கேள்வி அப்ப முடிஞ்சால் பதில் சொல்ல முடிஞ்சால் சொல்லுங்க.
இடத்துக்கு.
ஏன் அப்ப இப்ப நீங்க சொல்றதை ஏற்றுக்கொள்றேன். ஓகே, 10 நாளுக்கு நடந்திருக்குது. இன்றைக்கு ஒரு அரசாங்கம் வந்திருக்குது. அந்த அரசாங்கத்துல 3 எம்பி மேல தெரிவு செய்யப்பட்டிருக்கணும் பாராளுமன்ற உறுப்பினர்களாக அரசு சார்பில் அரச நிர்வாகத்துக்கு. உங்களால வந்து ஏன் இதை வந்து ஆளுநருக்கும் இந்த சம்பந்தப்பட்ட அதிகாரி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் ஏன் நீங்க கடத்த விரும்புறீங்களே? இல்ல
நீங்க கேட்கிற நல்ல கேள்வி.
கேட்கிற கேள்வி விளங்குதா? அப்ப
இந்த நாளைக்கு ஏதாவது ஒன்று அவங்களுக்கு பற்றி நாங்கள் தகவலை கொடுத்துட்டு இப்போ வந்து வைத்தியருக்கோ வைத்தியர் அர்ஜுன் அண்ணா தம்பிக்கோ இப்ப தகவலை கொடுத்துட்டு இப்படியா இப்போ எங்களை பேர் அங்கே போயிருந்தா நாளைக்கு அவங்களுக்கு பின்னால ஒரு குழுக்களே வச்சிருக்காங்க. அவங்க வீடுல வந்து ஏதாவது செய்துட்டு கூட அப்படி நடந்திருக்கு, அப்படி கூட செய்துட்டு போகலாம். இப்ப சிவரோ டாக்டருக்கு அவ்வளவு செய்தவங்க இன்றைக்கு எங்களுக்கு செய்யற பெரிய வேலை இல்லை. நாங்கள் சாதாரண ஏழைகளா.
நிச்சயமா.
இல்ல சகோதரன் ஒரு விஷயம்
நன்றி அப்ப.
நன்றி.
விளங்கிக் கொள்ளணும். நீங்கள் எல்லாரும் இப்படி இப்படியே அர்ச்சுனாவோட தலையில கொண்டு போட்டுட்டு போட்டுட்டு எல்லாருமே வெளியே போனால் அர்ச்சுனாவுக்காக நீங்க அர்ச்சுனா உங்களோட கதையை கேட்டு போய் நிக்கிறது. அங்க போய் கோர்ட்டு வரைக்கும் போன பிறகு நீங்கள் எல்லாரும் பின்வாங்கிடுவீங்க. கடைசியில மாட்டுப்படுறது அர்ச்சுனா.
நான் அர்ஜுனான் கூட இல்லைன்னா ஆனா அவர்
இந்த விஷயத்துல கடைசி வரைக்கும், இந்த விஷயத்துல கடைசி
இல்ல
இல்ல உங்களே இல்ல என்ன இப்படி உங்களை மாதிரி ஆட்கள் அப்படி
வரைக்கும் அர்ச்சுனாவோட நில்லுங்கோ.
அரசியல் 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 தம்பி இல்ல.
செய்தால் இன்றைக்கு அவர் 18 வழக்கோட இருக்கிறார்.
நாங்க ஒரு தகவலை கொடு ஒன்று நடந்தா நாளைக்கு வீட்டிலே ஏதாவது ஒன்று இரவுல இருக்கு, ஏதாவது கஞ்சா கொண்டு வச்சுட்டு கஞ்சா விற்க பிடிச்சி போலீஸ்
சரி சரி, நீங்க சொல்ற கதை சரி. அப்படித்தான் இப்ப
விளங்குது விளங்கு.
ஆமாம்.
போறதெல்லாம் மாற்றுறது.
எங்களுக்கு உங்களோட கஷ்டம் விளங்குது.
சாதாரண ஏழை.
ஆனா இருந்தாலும்
இல்ல, இந்த கேள்விக்கு இந்த உண்மையில இந்த சௌரன் இந்த கேள்வி கேட்டதுக்கு காரணம் இந்திய அரசாங்கம், இந்திய பாராளுமன்ற உறுப்பினர்கள், ஆளுங்கட்சி உறுப்பினர்கள் இதை வந்து கவனத்தில் எடுக்கணும், எடுப்பினமான்றது கேள்வி. காலம் முடிவு செய்யட்டும். இவ உண்மையிலும் உங்களோட தம்பி உங்களோட பதவிக்கு நன்றி அப்ப, உங்களோட தகவலுக்கு நன்றி. நீங்க இதுல துணிஞ்சு வந்து இந்த தகவலை சொன்னதுக்கு நாங்க உங்களை பாராட்டுறோம். உண்மையில மிக்க மகிழ்ச்சி அப்ப உங்களோட தகவல்.